அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூரியனை பற்றி. சூரியன் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சூரிய குடும்பத்திலேயே மிக முக்கியமாக சூரியனை சுற்றி தான் வந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் சுற்றுது அப்படிங்கிறத நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ அதே போல தான் நம்மளோட அஸ்ட்ராலஜிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் தான் மிக முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு ஜாதகத்திலேயே. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரியனோட காரத்துவங்கள்லாம் என்ன, அதுக்கப்புறம் சூரியன் ஒரு வீட்டில் நின்று நின்றுட்டு இருக்கு அப்படின்னா என்ன பலனை அந்த வீட்டுக்கு கொடுக்கும், அது எப்படி நம்ம ஜாதகத்தை இயக்கும் அப்படின்னும், அதுக்கப்புறம் சூரியனுக்கான பரிகாரம், இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்னாலே நேர்மை, நிர்வாகம், ஆளுமைத்தன்மை சூரியன், ஆஹ் சுய மரியாதையை கொடுக்கறது வந்து சூரியன் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வள்ளல் குணம், உயர்ந்த எண்ணம். ஆஹ் சூரியன் நல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் இருக்கும். தன்னோட சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும், ஆஹ் தான் பிறந்த இந்த நாட்டுக்கு ஒரு பெருமை தேடி தரணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் இருக்கும். தொழில் செய்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மக்களுக்கு நன்மை செய்யற ஆஹ் அந்த மாதிரியான தொழிலை தான் சூஸ் பண்ணுவாங்க. எந்த பிஸ்னஸ்ல இருந்தாலுமே இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சமுதாய நலம் எப்பவுமே இவங்க கிட்டக்க ஜாஸ்தியா இருக்கும். சூரியனோட பண்பே பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட சமுதாயத்தோட நலனை எப்பவுமே எல்லா நேரமும் எண்ணிட்டு இருக்கிறது தான் சூரியனோட பண்பே அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக சேவை, கொடை பண்பு, அதுக்கப்புறம் இறக்கப்படுறது, அதுக்கப்புறம் மனித நேயத்தோட நடந்துக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கான தன்மைகள். அடுத்தது நம்மளோட உயிர் காரத்துவத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்னா நம்மளோட ஜாதகத்துல நம்மளோட அப்பா சூரியன், நமக்கு திருமணம் ஆன பின்பு மாமனார் நமக்கு சூரியன். அதுக்கப்புறம் நம்மளோட சமுதாய தலைவர் யாரோ அவங்க சூரியன். அதுக்கப்புறம் ஒரு ஊருக்கு தலைவர் இவரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த ஆஹ் பிஸ்னஸோட ஓனர் இவங்க. அதுக்கப்புறம் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவோட எம்எல்ஏ, எம்பி அப்படின்னு சொல்ற அந்த பதவி வகிக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன்ல தான் வருவாங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கே மிக முக்கிய பண்பு அப்படின்னா சூரியன் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் ஒரு ஒரு வீட்டில் இருக்கும். ஸோ சித்திரை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மேஷராசியில இருப்பார். அதுக்கப்புறம் சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா நாட்கள் முடிஞ்சா எந்த வித சேஞ்சஸுமே இல்லாம சொல்லலாம், அடுத்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. ஆனா மற்ற கிரகங்கள்லாம் அப்படி இல்லை. மற்ற மாத கிரகங்கள்லாம் சூரியன் வரும்போது சூரியனோட நகர்வுக்கு ஏத்த மாதிரி வக்ரமாயி சில நேரம் ஆஹ் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு வீட்டுல இருக்க வேண்டிய இடத்துல நிறைய நாட்களும் இருப்பாங்க. ஸோ சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நகருமா, தன்னோட நகர்வுக்கு ஏற்ப அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டாம் வீடுகள்ல வர்ற கிரகத்தை வக்ரம் செய்ய வைக்கும். ஸோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா சூரியன் ரொம்ப ஒளி கிரகம், பவர்ஃபுல்லான கிரகம் அப்படிங்கிறதுனால மற்ற குட்டி குட்டி கிரகங்களான செவ்வாய், புதன், ஆஹ் குரு, சனி இவங்களை எல்லாரையுமே பார்த்தீங்க அப்படின்னா வக்ரமடைய செஞ்சுருவாரு. ஸோ இப்ப சூரியன் ஒரு கிரகத்தை வக்ரமடைய செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வக்ரம் பெற்ற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் கிட்டக்க வர முடியாம ரிவர்ஸ்லயே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சூரியனே அடுத்த வீட்டுக்கு நகர்ந்து பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் அந்த முப்பது நாட்கள் இல்ல ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் தாண்டினதுக்கு அப்புறம் சூரியன் நகர்ந்து போயிடுச்சு அதோட பாதையில அப்படின்னா இந்த கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி ஆஹ் எப்பவும் போல எத்தனை நாட்கள்ல சுத்தி வருமோ அத்தனை நாட்கள்ல சுத்தி வரும். ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதிக பவர்ஃபுல்லோட இருக்கும். ஏன்னா சூரியன் கிட்டக்க வர முடியாது, ஆனாலுமே சூரியனோட ஒளியை வாங்கி அதை பிரப பிரதிபலிக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்ற கிரகம் ஒரு ஜாதகத்துல நல்லா பவர்ஃபுல்லாவே இருக்கும். அந்த காரத்துவம் அவங்களுக்கு நல்லாவே நிறையவே கிடைக்கும். அந்த தன்மையும் அவங்க கிட்ட ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் பவர்ஃபுல்லா இருக்கு, என்ன பவரா இருக்கு, பலமா இருக்கு நம்ம ஜாதகத்துல அப்படின்னா அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயிக்கிற ஜாதகம் அப்படின்னு நம்ம அஸ்ட்ராலஜிலேயே சொல்லுவோம். ஒரு ஜெயிக்கிற ஜாதகத்துக்கு என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும் அப்படின்னா அதுல முதன்மையான குவாலிட்டியாவே சூரியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்ப்போம். ஏன்னா சூரியன் ஒரு ஒளி கிரகம். அந்த ஒளி இவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சே அது ஜெயிக்கிற ஜாதகமா இல்ல அவங்க எப்படி அவங்க வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்மானம் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் பலமா இருக்கு அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னா தன்னைத்தானே வழி நடத்திக்கிறவங்களா இருப்பாங்க. எந்த வித மோட்டிவேஷனும் யாரும் எதுவுமே செய்யாம தன்னை ஒரு நெறியா தனக்குன்னு ஒரு ரூல்ஸ் போட்டு வாழ்றவங்களா இருப்பாங்க. அதிகமா அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. தன் வேலைகளை தானே செஞ்சுக்குவாங்க. மனித நேயத்தோட இருப்பாங்க. எப்பவுமே ஒரு உதவுற பண்போட, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க நேர்மையானவங்களா நல்ல பேரு எடுக்கிறவங்களாவே இருப்பாங்க. அடுத்தது இப்ப சூரியன் பலமா இல்ல ஒரு ஜாதகத்துல அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா சோம்பேறித்தனம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எந்த வேலைகளையும் எந்த முக்கிய முடிவுகளும் தன்னால எடுக்க முடியாம மத்தவங்களை சார்ந்தே இருப்பாங்க. எந்த ஒரு வேலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம செய்வாங்க. சுயநலமும் இவங்க கிட்ட ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சரி, ஓகே. இப்ப ஒரு ஜாதகத்துல மிக முக்கியம் சூரியன் ஒரு பாவகத்துல நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாவக காரத்துவத்துல இல்ல அந்த பாவக விஷயத்துல இவங்க ஆஹ் விட்டு கொடுக்காத ஒரு தன்மையோட தான் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகருக்கு சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுல இருக்கு அப்படின்னா அவங்க கிட்டக்க பேசி ஜெயிக்கவே முடியாது. தன்னோட குடும்பத்தை பத்தி யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தன்னோட வருமானத்தை பத்தியும் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. வருமானம் நிறைய செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான பேச்சு பேசுவாங்க. ரொம்ப நேர்த்தியான அந்த பேச்சிலேயே ஒரு ஆளுமையும், பேச்சிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிர்வாகத்தன்மையும் தெரியும். ஒரு நல்ல பேச்சாளராக கூட இருக்கிறதுக்கு இவங்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே. இப்ப சூரியனோட மற்ற காரத்துவங்கள்லாம் நம்ம ரெகுலர் லைஃப்ல பார்க்குற விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ சூரியன் அப்படின்னா திசைகள்ல கிழக்கு திசை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நவரத்னத்துல வந்து சூரியன் வந்து மாணிக்கம். அடுத்தது சூரியன் அப்படின்னா கோதுமை உணவு. பறவைகள்ல மயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன். தெய்வத்துல சூரியன் அப்படின்னா சிவன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் செந்தாமரை வந்து சூரியன். சூரியனுக்கான நிறம் என்ன அப்படின்னா சூரியனுக்கான நிறம் வந்து இளம் சிவப்பு கலர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்னா நியூமராலஜில எண்கள்ல நம்பர் ஒன் வந்து சூரியன். அடுத்தது சூரியனோட மற்ற காரத்துவங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கிற எலும்பு சூரியன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கோட்டை அரண்மனை அது சூரியன். அடுத்தது பஞ்சபூத தத்துவத்துல சூரியன் அப்படின்னா நெருப்பு. ஸோ ஓகே, இப்போ நம்ம ரெகுலர் லைஃப்ல இருக்கிற நிறைய சூரியனோட காரத்துவங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ சூரியனுக்கான பரிகாரம் பார்த்துருவோமா? இப்ப சூரியன் எனக்கு பலமாகணும், இல்லை நான் ஒரு வேலையை திறம்பட நேர்மையா செய்து முடிக்கணும், எனக்கு எப்பவுமே மோட்டிவேஷன் யாரும் என்னை பண்ணாம நானே செல்ஃப் மோட்டிவேட்டடா இருக்கணும் அப்படின்னா சூரியனை ஆக்டிவ் பண்ணணும். அப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த பண்புகளை வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, இப்போ உங்களுக்கு மோட்டிவேஷன் யாரும் பண்ண வேண்டாம், நாம செல்ஃப் மோட்டிவேட்டடாவே இருக்கணும் அப்படின்னா சூரியனை தொடர்ந்து ஆக்டிவேட் பண்ணுங்க. சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா முதல் கோவில் பரிகாரம் கும்பகோணத்துல இருக்கிற சூரியனார் கோவிலுக்கு போறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தினமும் காலையில சூரிய உதயத்திற்கு முன்பு எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய உதயத்தை பார்த்து வணங்குறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட உணவுகளான கோதுமை சாப்பிட்டு வர்றது, கோதுமை பண்டங்கள் சாப்பிட்டு வர்றது சூரியனை ஆக்டிவேட் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிவன் வழிபாடு சூரியனை ஆக்டிவேட் பண்ணும். அடுத்தது சூரிய நமஸ்காரம் சரியான முறைப்படி கத்துக்கிட்டு தினமும் நம்ம மனசுக்கு பிடிச்ச அளவுல சூரிய நமஸ்காரம் செய்து வர்றது மிக மிக சிறப்பா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சன் ரைஸ் அப்பையும் சன் செட் அப்பையும் சூரியனை கண்ணில் நேர்கொண்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டியை நமக்கு கொடுக்கும். நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையுமே அது கம்மி பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரலை மிக தூய்மையாக வச்சுக்கிறது சூரியனை ஆக்டிவேட் பண்ணும்.
ஸோ சூரியனுக்கான வாழ்வியல் பரிகாரம், அதுக்கப்புறம் வந்து கடவுள் வழிபாடு எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து மற்ற கிரகங்களுக்கு நம்மளோட சேனல்ல நம்ம வந்து வீடியோ போட போகிறோம். Thank you.